நம்முடைய வார்த்தையினால என்ன செய்யக்கூடாதுன்னா எதையுமே இழந்துடவே கூடாது. எத்தனை பேர் ஆமோதிக்கிறீங்க? அல்லேலூயா. நிறைய பரிசுத்தவான்களுடைய அந்த திறமை எதுல அடங்கி இருக்கிறது என்று சொன்னால், அவங்க பேசாம இருக்கிறதுலாங்க அதிகமான பலன் அடங்கி இருக்கிறது, பேசுறது அல்ல. அது பொதுவாக வந்து நமக்கு கேட்கறதுக்கு ஈஸியா இருக்கும். நான் சொல்றேன், வெகு சீக்கிரத்துல நீங்க நிறைய பேர் மறந்து போய்விடலாம். ஆனா உங்க வாழ்க்கையில ஒன்றை மட்டும் நினைத்துக் கொள்ளுங்கள், நீ பேசாதிருந்தால் மூடனும். நீங்க பேசாம இருந்தா எதையுமே இழக்க மாட்டீங்க. ஆனா நீங்க பேசிட்டே இருந்தீங்கன்னா ஒன்னொன்னா நீங்க இழந்துருவீங்க. ஆமோதிக்கிறீங்களா? எத்தனை பேர் ஆமோதிக்கிறீங்க? உண்மைன்னு எத்தனை பேர் நம்புறீங்க? நம்ம நிறைய ஃப்ரெண்ட்ஸை நம்ம இழந்துட்டோம். ஏன் சொல்லுங்க, சத்தமா சொல்லுங்க. பேசிதாங்க இழந்துட்டோம். நம்ம திரும்ப பேசுறோம் பாருங்க, அதனால நல்ல உறவுகளை நம்ம இழந்துடுறோம். பெர்க்மன்ஸ் ரொம்ப அழகா எழுதியிருக்கிறார், ரொம்ப அழகா எழுதியிருக்கிறார். என்ன எழுதியிருக்கிறார் அப்படின்னா, பேச்சை குறைக்கணும், பலத்துல எதை குறைக்கணும் சிஸ்டர்? பேச்சை குறைக்கணும் சிஸ்டர். பிரதர், எங்க ஊழியத்துல என்ன கர்த்தர் உருவாக்குறதுக்கு முன்னாடி எனக்கு கற்றுக் கொடுத்த ஒரே பாடம் அதாங்க. உன் வாயை நீ பேசாத, நீ நிறைய பேசாத, நீ கர்த்தருக்காக பேச வேண்டியவன். நிறைய ரொம்ப பேசுவேன் நான். சென்னையில பாஸ்டர் ஆல்பர்ட் அப்படின்னு ஒருத்தர் இருந்தார், பாஸ்டர் MD Jagan அப்படின்னு ஒருத்தர் இருந்தார். இவங்க ரெண்டு பேரும் என்னுடைய ஃபர்ஸ்ட் ரொம்ப டீப்பான, கொஞ்சம் கண் பண்ணிக்கணும், ரொம்ப ரொம்ப நெருங்கிய நண்பர்கள் இவங்க ரெண்டு பேருமே. பெருசா எல்லாம் பேச மாட்டோம் அப்படின்னா தப்பானதெல்லாம் பேச மாட்டோம், நல்லதுதான் பேசுவோம். கான்ஃபரன்ஸ் போடுவாங்க அவங்க. அப்படின்னா MD ஜெகனையா இப்ப கூப்பிட்டார் அப்படின்னா அப்படியே ஆல்பர்ட் கான்ஃபரன்ஸ்ல பாஸ்டர் வந்துருவாரு, நான் கான்ஃபரன்ஸ்ல வந்துருவேன். இன்னும் ஒரு நண்பர் ஒருத்தர் இருக்கார் செல்வம் அப்படின்னு, மூணு பேரும் அப்படியே கான்ஃபரன்ஸ்ல போட்டு ஒருத்தருக்கு ஒருத்தர் அப்படியே பேசிட்டே பேசிட்டே இருப்போம். ஒரு அரை மணி நேரம் ஒரு மணி நேரம் இப்படியே பேசிட்டு இருக்கும்போது ஆண்டவர் ஒரு நாள் என்னிடத்துல பர்சனலா என் மனசுக்குள்ள ஆண்டவர் பேசுறாரு, டேய், எங்கிட்ட பேச வேண்டிய நேரத்துல எல்லாம் நீ மனுஷனிடத்துல பேசுறியே, நீ தப்பா பேசல. அந்த மனுஷன் உன் ஊழியத்தை வளர்த்த முடியுமா? அந்த ஊழியக்காரங்க உனக்கு ஆத்துமாக்களை சம்பாரிச்சு கொடுக்க முடியுமா? நீ இன்னைக்கு ஒரு தீர்மானம் எடு, நீ பேச மாட்டேன்னு ஒரு தீர்மானம் எடு, நான் உன்னை ஆசீர்வதிப்பேன்னு சொன்னேன். நான் குறைச்சிட்டேங்க, கட் பண்ணிட்டேன். ஓகே, இன்றைக்கு வரையிலும் நான் அதை கடைபிடிக்கிறேன். இன்று வரையிலும் பிரச்சனையோடு வருகிறவர்களிடத்துல தான் நான் ரொம்ப பேசணுமே தவிர வேற யார்கிட்டையும் நான் ரொம்ப பேசல. எனக்கென்று தனிப்பட்ட ஒரு ஃப்ரெண்ட்ஸும் இன்னைக்கு இல்லை.
நான் ரெகுலரா இவங்களுக்கு போன் பண்ணி பேசுவேன் அப்படின்னு ஒருத்தர் கூட இன்னைக்கு இல்ல. ரெகுலரா இவங்கள்ட்ட அரை மணி நேரம் பாஸ்டர் பேசுவார் அப்படின்னு யாருமே இன்னைக்கு இல்ல. இன்னும் எனக்கு எல்லாருமே ஃப்ரீயா விட்டா பரவாயில்லன்னு தான் தோணுது. பரவாயில்ல, இன்னும் பேசாமலே இருந்துடலாம். ஏன் அப்படின்னா எனக்கு பக்தி விருத்தி உண்டாகுதுங்க. நான் பேசாம இருக்கும்போது எனக்கு பலன் உண்டாகுதுங்க. நான் யாரையுமே இழக்கலைங்க. இந்த இந்த இடத்துல இந்த அடுத்த கட்டில வந்து ஒரு அம்மா ஒருத்தர் குடியிருந்தாங்க. ஒரு வாலிப தம்பி ஒருத்தர் இருந்தான். திடீரென்று தலையில அடிச்சுட்டு அந்த அம்மா சர்ச்சுக்கு வந்தாங்க. என்ன அப்படின்னு கேட்டா, என் பையன் ட்ரெயின்ல விழுந்துட்டான் அப்படின்னா. வாலிப பையன், அழகான பையன், நீங்க கூட யாராவது பார்த்துருக்கலாம், வாய்ப்பு இருக்கிறது. வாட்ட சாட்டமான உடம்பு உள்ள ஒரு பையன். ஆனா ஆண்டவருடைய ஒரு பெரிய கிருபை என்ன அப்படின்னா, அவன் தப்பிச்சிட்டான், ஜீவன் கிடைச்சிருச்சு. ஆனா கை கால் ரெண்டுமே கிடைக்கல. இதே ரயில் ரோட்ல என்ன அப்படின்னு கேட்டா வந்து அந்த பையனை தனியாக வந்து அவன் வந்து ஹாஸ்பிட்டல்ல இருந்து கொண்டு வந்து அவனை படுத்த வச்சிருக்கிறான். அவன் முகத்துல பயம், அந்த பீதி, அவன் அந்த ரயிலுக்குள்ள குதிச்சது, அவனுக்கு அந்த ஆக்சிடென்ட் ஆனா அந்த முகத்துல அந்த பயம் அப்படியே அவனுக்குள்ள இருக்குது. அவன் தலையில போய் இந்த முடியை அப்படியே தடவிட்டு அவன் தலையில தடவி கொடுத்துட்டு, ஏன்பா ஏன்பா ஏன் இந்த முடிவெடுத்த, எதுக்கு அவன் முடிவெடுத்த அப்படின்னு அவன்கிட்ட பேசிட்டு இருக்கும்போது ஒரு ஷாக்கான வார்த்தை சொன்னாங்க. என்னால ஜீரணிக்கவே முடியல. ஃபாதர், ரயில்வே கேட்டுக்கு சும்மா தான் போனேன், எங்க அம்மா அங்கிருந்து குதிக்க சொன்னாங்க, குதிச்சிட்டேன். நான். யாரு எங்க அவங்க பக்கத்துல நின்று இருக்காங்க. அவங்க மூஞ்சில பார்த்தோன்னே, பாஸ்டர் இல்ல பாஸ்டர், நான் சொல்லல பாஸ்டர், அவன் ஏதோ மன பிரம்மையில பேசுறான். இவன் கண்ணுல தண்ணியோட பேசுறான். இல்ல பாஸ்டர், இல்ல ஃபாதர், அவன் சர்ச்சுக்கு வராதவன். இல்ல எங்க அம்மா ரயில்வே கேட்ல இருந்து என்னை குதிக்க சொன்னாங்க, நான் சும்மா தான் நடந்து அந்த பக்கத்துல போனேன், என்னை குதிக்க சொன்னாங்க, நீ குதி நீ குதின்னு சொன்னாங்க, நான் குதிச்சிட்டேன். என்னன்னு கேட்டா அந்த பையன் பிரச்சனை பண்ணும் போதெல்லாம் அந்த அம்மா சொல்லுவாங்களாமா, ரயில் தண்டவாளம் தான் பக்கத்துல இருக்குல்ல, குதிக்க கூடாதா, போய் சாகக்கூடாதா, நீ அதுல குதிக்க வேண்டியது தானே. உங்க ரட்சிக்கப்பட்டவர்கள் அல்ல, உலகத்துல இருந்தவங்க தான். குதி, பக்கத்துல தான் ரோட்ல அதிகமா பக்கத்துல இருக்க. அந்த சத்ரு, அந்த தற்கொலைக்கு நேராய் நடத்தின சத்ரு அந்த பையனை குதிக்க வச்சிருச்சுங்க. இன்னைக்கு கையும் காலும் ரெண்டுமே அவனுக்கு இழந்து, ஆனா ஒரு அந்த கட்டக்காலை வச்சுட்டு இன்னைக்கு வேலை போறான். பெருநாயகம்பாளையத்துல இருக்காங்க, பெருநாயகம்பாளையத்துல மாறிட்டாங்க. அந்த அம்மா எப்போ இங்க வந்தாலும் என்னை வந்து பார்த்து ஒரு ஜெபம் பண்ணிட்டு தான் போவாங்க. அவங்க இன்னும் ரட்சிக்கப்படலை, ஜெபம் பண்ணிட்டு தான் போவாங்க. ஏன் அப்படின்னா அவருடைய வார்த்தை தன்னுடைய சொந்த மகனுடைய கையையும் காலையும் இழக்க வைத்தது. இங்க இருக்கிற நீங்கள் யாராவது உங்களுடைய வார்த்தையின் நிமித்தம் வியாதிப்பட்டிருப்பீர்களே ஆனால், உங்க வார்த்தையின் நிமித்தம் நஷ்டம் அனுபவித்திருப்பீர்களே ஆனால், உங்களுடைய கணவனோ உங்களுடைய மனைவியோ உங்களுடைய தொழிலோ உங்க வார்த்தைகளினாலே பொய்யிருக்குமே ஆனால், டெலிபரேட்டா ஒரு சாட்சி சொல்றேன். ஒரு கணவனாரை பார்த்து ஒரு மனைவி சொல்றாங்க, இந்த பிசினஸ் ஆரம்பிச்சிருந்தா நீ என்ன கவனிக்கிறது இல்லை, என் பொண்ணை என் பிள்ளைய கவனிக்கிறது இல்லை. நான் சொல்றேன், இந்த பிசினஸ் உனக்கு கீழே விழும், இந்த பிசினஸ் நாசமா போகும்னு சொன்னாங்க. இந்த பிசினஸ் நாசமா போகும் உனக்கு. பணம் வந்ததுக்கு அப்புறம் நீ ஆடுறியா? பணம் வந்ததுக்கு அப்புறம் நீ என்ன கவனிக்க மாட்டியா? அவர் சாப்பாடுல அவர் கொடுத்த சாப்பாடை வாங்கி சாப்பிடுறாங்க, அவர் பணத்துல வீட்டு வாடகை கட்டுறாங்க, அவர் பணத்துல EB bill கட்டுறாங்க, அவர் பணத்துல தாங்க சாரி கட்டுறாங்க, அவர் பணத்துல தாங்க வருமானத்துல தாங்க நெக்லஸ் போடுறாங்க. அவர் மிகப்பெரிய கோடீஸ்வரராய் மிகப்பெரிய பிசினஸ் பண்ணார். அவரை பார்த்து சவால் விட்டு சொல்றாங்க, ஏதோ அவர் அன்பு கொடுத்தல, அவருக்கு பிசினஸ் அதிகமானதுல வீட்டை நேசிக்க முடியாதனால என்ன பணத்திமிரல ஆறியா, உன் பிசினஸ் விழும்பாரு, எண்ணி ஒரு வருஷத்துக்குள்ள விழும்பாரு. சொன்ன மாதிரியே அட்டி மட்டத்துக்கு லெவலுக்கு வந்துட்டாரு. என்ன ஆச்சு தெரியுமா? கடைசியில அவருக்கு பைத்தியம் ஆயிடுச்சுங்க, பைத்தியம் ஆயிடுச்சு. என்னுடைய நண்பர் ஒரு பாஸ்டர் இடத்துல போய் ஜெபம் பண்ணும்போது அந்த பாஸ்டருடைய சபைக்கு போய் போய் கொஞ்சம் மாற்றம் அவருக்கு உண்டாகி திரும்பவும் அந்த மனநிலைமை மாற்றப்பட்டு கர்த்தர் தூக்கி எடுத்து திரும்பவும் அவன் கையில கர்த்தர் அந்த ஆசீர்வாதத்தை கொடுத்து கொண்டே கர்த்தர் இருக்கிறார். என்ன நினைக்கிறீங்க? விளையாட்டு நினைக்கிறீங்களா? போய் இந்த போற போக்குல வண்டியில விழுந்து நீ சாகுன்னு சொன்ன எத்தனையோ பேர் ஆக்சிடென்ட்ல மாட்டிருக்காங்க தெரியுமா? எத்தனையோ பேர் சாட்சி இருக்குது, போய் விசாரித்து பாருங்கள். ஒரு அம்மா குழந்தைய பிடிச்சி சாகும் போது அழும்போது, ஐயோ இப்பதானே நான் சொல்லி அனுப்புறேன், எங்கேயாவது விழுந்து சாகுன்னு சொன்னேனே, அதே மாதிரியே வந்துட்டியாப்பா, அதே மாதிரியே வந்துட்டியப்பா, என் வார்த்தையே உன்னை கொன்றுச்சே, நானே உன்னை கொன்னுட்டனே. எத்தனை அப்பா மாரு, நானே உன்னை கொன்னுட்டனே, நானே உன்னை நாசம் பண்ணிட்டனே அப்பா. இப்ப பேசி என்னங்க பிரயோஜனம்? காலம் கெட்டு போனதுக்கு அப்புறம் பேசி என்ன பிரயோஜனம்? அதனாலதான் ஆண்டவர் சொல்றார், மரணமும் ஜீவனும் நாவின் அதிகாரத்தில் இருக்கிறது. கேன்சல் பண்ணுங்க. உங்க பிள்ளைகளுக்கு விரோதமாய் பேசின வார்த்தைகளை கேன்சல் பண்ணுங்க. உங்க வருமானத்திற்கு விரோதமாய் பேசின வார்த்தையை கேன்சல் பண்ணுங்க. உங்க சரீரத்திற்கு விரோதமாய் பேசின வார்த்தையை கேன்சல் பண்ணுங்க. நான் சாவேன்னு சொன்னதை கேன்சல் பண்ணுங்க. நீ போய் செத்துருன்னு சொன்னதை கேன்சல் பண்ணுங்க. நீ இந்த வீட்டுல இல்லைன்னா தான் எனக்கு நிம்மதின்னு சொன்னதை கேன்சல் பண்ணுங்க. கர்த்தர் அந்த வார்த்தைக்கு நியாயம் தீர்ப்பாரே ஆனால் அந்த வார்த்தையினுடைய உச்சம், வார்த்தையினுடைய கொடுமை மிக பெரியதை நீங்க அனுபவிக்க வேண்டியது இருக்கும். கேன்சல் பண்ணுங்க. இன்னைக்கு கேன்சல் பண்ற ஆண்டவரே, என் மனைவியை பேசியிருந்தீங்களா? என் மனைவி நல்லா இருக்கட்டும் ஆண்டவரே, என் மனைவி சுகமா இருக்கட்டும் ஆண்டவரே, என் மனைவி வாழட்டும் ஆண்டவரேன்னு சொல்லுங்க. உங்க பிள்ளைகளை நீங்க சொன்னீங்களா? ஆண்டவரே என் பிள்ளைகளுக்கு விரோதமா பேசுனதை கேன்சல் பண்றேன், என் பிள்ளைகளை ஆசீர்வதிங்கன்னு சொல்லுங்க. அவன் படிக்காத உடனே, அவன் வந்து ஸ்கூலுக்கு போகாத உடனே, அவன் வந்து கீழ்ப்படியாத உடனே, ஏன் பிரதர் உங்களை மாதிரியே எல்லாரும் இருப்பாங்களா? ஏன் சிஸ்டர் உங்களை மாதிரியே பிள்ளைங்க இருந்துருவாங்களா? நான் சொல்றேன், எல்லாருமே பிள்ளைகளா இருக்கும் போது எல்லா அக்கிரமத்தையும் பண்ணிட்டு தான் வந்திருக்கிறோம். நம்மும் நம்ம அம்மா அப்பா கோலி கொண்டு விளையாடாதீங்கன்னு சொல்லும் போது விளையாடிருக்கோங்க.
ரோட்டுக்கு போகாதேன்னு சொன்னதுக்கு அப்புறம் நம்ம போயிருக்கிறோங்க. நம்ம நிறைய பேர் இன்னைக்கு ரோட்ல விளையாடி இருக்கிறோம். நம்ம பிள்ளைகளுக்கு நிறைய பேருக்கு வீட்டுல விளையாடுறதுக்கு கூட உரிமை இல்லை. சாபம். சொந்த மருமகனை தான் நீங்க சபிக்கிறீங்க. சொந்த பிள்ளைய, உங்க ரத்தத்தை நீங்க சபிக்கிறீங்க. வேற யாரையும் சபிக்கல. மூணாவது நபரா இல்ல. வாழ போறது உங்க பொண்ணு, வாழ போறது உங்க பையன். அவனையே சபிச்சுட்டு அந்த பொண்ணையும் அந்த பையனையே சபிச்சுட்டு நம்ம எப்படிங்க சந்தோஷமா இருக்க முடியும்? கேன்சல் பண்ணுங்க வார்த்தையை. இன்னைக்கு ஒரு தீர்மானத்தோட இந்த இடத்துல இருந்து போங்க. எவ்வளவு பெரிய சிச்சுவேஷன் வந்தாலும், எவ்வளவு பெரிய போராட்டம் வந்தாலும் எனக்கு ஒரு கிருபையை கொடுங்க. டெய்லி காலையில எந்திரிச்ச உடனே முழங்கால் படிட்டு ஜெபிக்க வேண்டிய முதல் ஜெபமே அதாங்க. என் இருதயத்தின் தியானமும் என் வாயின் வார்த்தைகளும் உங்க சமூகத்தில் பிரீதியா இருப்பதாக. மனம் பதறி பேசிடக்கூடாது, டக்குன்னு சொல்லிடக்கூடாது, இழந்துடக்கூடாது.